இது நம்முடைய பாப்பரசர் கையில் வைத்திருக்கும் குரோசியர் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு கோல். இதில் பைன் கோன் செதுக்கப்பட்டிருப்பதை பாருங்கள் Father. இந்த பைன் கோன் இவர் கையில் உள்ள கோலில் மட்டும் இல்லை Father, நம்ம Vatican-ல் கூட வைத்திருக்கின்றோம். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது Vatican-ல் வைக்கப்பட்டிருக்கும் பைன்கோன். இதுதான் உலகத்தின் மிக பெரிய பைன்கோன் என்றும் சொல்கிறார்களே Father. சரி, இந்த பைன்கோன் வேறு எங்கே எல்லாம் இருக்கின்றது, யாரெல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்பதையும் பாருங்கள் Father. இது எகிப்திய கடவுள் ஓசைரிஸின் கையில் வைத்திருக்கும் பைன்கோன் உள்ள கோல். இது அசீரிய கடவுளின் கையில் வைத்திருக்கும் பைன்கோன். இது இந்தியாவின் ஹொய்சலேஸ்வரர் கோயில் சுவரில் செதுக்கப்பட்டுள்ள கடவுளின் கையில் உள்ள பைன்கோன். இது குடிவெறி மற்றும் மகிழ்ச்சிக்கான கிரேக்க கடவுளான பக்சஸ் கையில் உள்ள பைன்கோன் கோல். என்னடா இது, எல்லாரும் கையில் பைன்கோன் வைத்திருக்கின்றார்களே, என்ன காரணம் என்று தேடி பார்த்தால் Father, இந்த பைன்கோன் பாபிலோனிய பாரம்பரியத்தின்படி கருவுறுதல் மற்றும் தம்முசின் மீளுருவாக்க சக்திக்கான அடையாளமாம். இதுபோன்ற மற்ற மதங்களோடு தொடர்புடைய பாயின்கோனை ஏன் Father நம்ம பாப்பரசர் தன்னுடைய குரோசியர்லேயும் Vatican-இலும் வைத்திருக்கிறார்? பாயின்கோனுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் என்ன Father சம்பந்தம்?